இந்திய மக்களின் அரசியல் சாசன சட்டத்தை மதிக்கிறேன், ரகசியத்தை பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். எவன் பாதுகாக்கிறான்? ஆக ஒவ்வொரு அரசுக்கும் ஒவ்வொரு தடையும் ஒரே எம்ப்ளாயி ஒரே வேலைக்கு மாறி மாறி லஞ்சம் கொடுக்குறான். கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் சொல்கிறது போல் நாமளும் விஷ சாராயம் குடிச்சிட்டு போனோம்னா பத்து லட்ச ரூபா நமக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறான். அது வந்து அவனுடைய இயலாமை. சாராயக மூடுன்னு ஒரு எம்எல்ஏ சொல்கிறானா, ஏன்னா அத்தனை எம்எல்ஏவுடைய ஃபேக்ட்ரி தான் சாராய ஃபேக்ட்ரி. அது எதை வச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்காக ஸ்டாலின் போடுற திட்டம் இது. இந்த ஸ்கீம் ஆரம்பிக்கிறேன் அந்த ஸ்கீம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இதே முதல்வர் சட்டமன்றத்தில் இன்ன வரைக்கும் நிதி ஒதுக்கலை. அதில் சம்பாதிக்கிறதுக்கு கொள்ளை அடிக்கிறதுக்கு தான் பஸ் ஸ்டாண்டே கட்டுறதை தவிர பயணிகள் நிம்மதியாக பயணிக்கிறத கூடவே கூடாது.
இனிய தமிழ் வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஒரு நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறோம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. போக்குவரத்து ஊழியர், ஓய்வு பெற்ற ஊழியரோடது. ஓய்வூதிய பணப்பலன்கள் கிடைக்கல, அகவிலைப்படி கிடைக்கல, கள்ளக்குறிச்சியில் போய் நாமளும் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்துட்டா நமக்கு பத்து லட்ச ரூபா கிடைக்கும், வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அவருடைய அந்த ஆதங்கம் எதை சார் காட்டுகிறது? எந்த அளவுக்கு இந்த மாதிரி பேசக்கூடிய அளவுக்கு அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை அனுபவிச்சிருக்காங்க?
ஐயா, இதை வந்து நம்ம கலாச்சாரம் டோட்டலாக கெட்டு போகிறதுக்கு காரணம் prevention is better than cure அப்படிங்கிறதுக்கு ஒரு நிர்வாக திறமையின்மையால் போக்குவரத்து தொழிலாளருடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். நான் ஏற்கனவே பல பேட்டியில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவங்களுடைய சம்பளத்தில் சந்தா பிடிக்கிறதுனால வர விளைவு தான் இன்றைக்கி இவ்வளோ தொந்தரவு வருது. ரெண்டாவதாக, ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்து எம்பியை தேர்ந்தெடுத்து இந்த மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய சூழ்நிலையை ஒரு கிரிமினல்களை உருவாக்குறாங்கன்னா இந்திய தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையம் டெல்லியில் இருக்கிறவங்க சரியான வழிகாட்டுதலும் ஒழுங்குமுறையும் செய்யாதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து கிரிமினல்கள் அரசியலுக்கு வராங்க. அவங்க வந்தால் அந்த நாடு கள்ளக்குறிச்சி மாதிரி மாறுதான், அல்லது எந்த நிர்வாகமும் சரியாக இயங்காது. இதுதான் அடிப்படை காரணமே. நம்ம நாட்டில் அரசியல் சாசன சட்டத்தையும் மக்கள் பிரதிநிதிகள் சட்டத்தையும் சரியாக நடைமுறைப்படுத்த இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் டெல்லி தவறுகிறது இன்னைக்கும். இதுதான் காரணம்.
இல்லை, இவர் இந்த வீடியோ வெளியிட்டதற்கும் நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பதிலுக்கும் எந்த விதமான பொருத்தமும் இருக்கிறதா தெரியலையே. அவங்க ஓய்வு பெற்ற ஊழியர்கள் தங்களுடைய மன ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக அந்த வீடியோ வெளியிடுறாரு. அப்போ வந்து அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்கள் வந்து மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அந்த ஒரு விஷயத்த வந்து எப்படி வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு தொழிலாளி நுனிப்பிள்ளை மேய்ஞ்சி இது மாதிரி செஞ்ச தவறை நியாயப்படுத்தக்கூடாது. தவறு எங்கே ஆரம்பிக்கிறது, யார் ஆரம்பிக்கிறா? டோட்டலாகவே இந்திய தேர்தல் தலைமை ஆணைய ஆணையம் வந்து ஒழுங்கான நெறிமுறை வந்தால் இந்த எம்எல்ஏலாம் வருவானா? நீங்கள் சொல்ல போகிற
இல்லை, போக்குவரத்து கழக நிர்வாக சீர்கேட்டிற்கும் இதற்கும் என்ன சார் தொடர்பு? என்ன நீங்கள் எப்படி
கண்டிப்பாக நிர்வாகம் ஒழுங்கு பண்ணணும்னா நல்ல பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படணும். நல்ல பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படலை, வெறும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் மந்திரி என்ன சொல்கிறானோ அதை கேட்குறானுங்க. அவனுங்களுக்கும் கான்ஸ்டியூஷனல் டியூட்டி கிடையாது. மந்திரிகளுக்கும் அவனுங்க பதவி பிரமாணம் எடுக்கும்போது என்ன சொல்கிறா? நான் இந்திய மக்களின் அரசியல் சாசன சட்டத்தை மதிக்கிறேன், ரகசியத்தை பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்கிறானே, எவன் பாதுகாக்கிறான்? எனவே மொத்த ஊழலுக்கும் காரணமே இன் தலைமை தேர்தல் ஆணையர்கள் தான். ஏன் அதை அடிக்கடி நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒழுங்கான ஆளை அங்கே தேர்ந்தெடுத்தீங்கன்னா இவன்லாம் வருவானா? அதுக்காக அதை வார்த்தை சொல்கிறேனே தவிர நுனிப்பிள்ளை மேயக்கூடாது. ஒரு நிகழ்ச்சி நடக்குது, transport இண்டஸ்ட்ரியில் ஆட்களை எடுக்கிறதுக்கு ஏற்கனவே எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் இருந்தது. அது யார் எடுத்தது எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சை? அந்த எம்ஜிஆருங்கிற ஒரு நடிகன் முதலமைச்சராக கோட்டைக்குள்ளே வந்த பிறகு எல்லா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சும் எடுத்துட்டான். அந்தந்த துறையை நேரடியாக லஞ்சம் வாங்குவதற்காக அவன் ஒரு நோட்டீஸ் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறான். ஐநூறு பேர் தேவைப்படுது இந்தந்த குவாலிஃபிகேஷன், அவன் லஞ்சம் கொடுக்குறான். ஒவ்வொரு conductor, driver, technical staff, A E, J E இது போல் ஈவன் ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ப்ரோக்ராமர்னு ஒரு போஸ்டே இல்லை சர்வீஸ் ரூலில். ப்ரோக்ராமர் இவனுக்கு தெரிஞ்சவன் இவனுக்கு வேண்டப்பட்டவன் எடுத்து இந்த பொன்முடி பீரியடில் ஒரு அஞ்சாறு ப்ரோக்ராமர் எடுத்தானுங்க நம்ம விழுப்புரம் கார்பரேஷன் காஞ்சிபுரம் ரீஜனில். இப்போ அது கேஸ் நடக்குது. என்ன காரணம்னா எந்த விதிமுறையும் பின்பற்றதில்லை, லஞ்சம் வாங்கிட்டு வேலை கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் dmk வந்ததுன்னா அவனை வேலையை விட்டு எடுக்கிறான். அதுக்கப்புறம் இவன் வந்த உடனே மறுபடியும் வேலைக்கு வைக்கிறான். ஆக ஒவ்வொரு அரசுக்கும் ஒவ்வொரு தடையும் ஒரே எம்ப்ளாயி ஒரே வேலைக்கு மாறி மாறி லஞ்சம் கொடுக்குறான். கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் சொல்கிறது போல் நாமளும் விஷ சாராயம் குடிச்சிட்டு போனோம்னா பத்து லட்ச ரூபா நமக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறான். அது வந்து அவனுடைய இயலாமை. ஒவ்வொரு மனிதர்களும் அப்படி நினைக்க ஆரம்பிச்சாங்கன்னா எப்படி நாடு இயங்கும், இந்த குடும்பம் என்ன ஆகும் பாருங்க. நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சுன்னு சொல்றான் அந்த ஸ்டாலின்ங்கிறவன். நாற்பதுக்கு
சார் தமிழக முதல்வர் சார், அந்த அதற்கான மரியாதைன்னு ஒன்று இருக்கு இல்லையா
முதல்வராக இருந்தால் நான் மரியாதை கொடுப்பேன், மாண்புமிகுன்னு சொல்லுவேன். அந்த ஆள் முதல்வருக்கே லாய்க்கு இல்லை. இதனால்தான் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு சட்டமன்றம் நடக்கிறதுக்கு முத நாளே கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி அஞ்சாவது நபர் இன்னைக்கு செத்துருக்காங்க. இதை பற்றி இந்த மூ ஒரு வாரமாக சட்டமன்றம் நடக்குது, அதை பற்றி பேச்சு இல்லை. காவிரி நீர், காவிரி நீர் நீ என்னைக்கிலேருந்து பேசுகிற? அறுபது வருஷமாக பேசுகிற. ஆனால் மழை பெய்யுது தண்ணி வருதுன்னு அவனே சொல்கிறான், சபாநாயகர்னு சொல்கிறான், அந்த உள்ள இருக்கிற எம்எல்ஏன்னு சொல்கிறான். இது போல் திசை திருப்புறான். எவனாவது இந்த விஷ சாராய சாராயக மூடுன்னு ஒரு எம்எல்ஏ சொல்கிறானா? ஏன்னா அத்தனை எம்எல்ஏவுடைய ஃபேக்ட்ரி தான் சாராய ஃபேக்ட்ரி. அவன் எப்படி சொல்லுவான்?
பொதுமக்கள் எவ்வளோ கேட்க முடியும்? பொதுமக்கள் தேர்ந்தெடுத்தாச்சு, பொதுமக்கள் என்ன பண்ண முடியும்? விஷ சாராயம் குடிச்சு சாக முடியும். அந்த போக்குவரத்து கழகங்கள் நேரடியான பார்வை அரசு இல்லை, அது வந்து கழகங்கள். அதை தான் கருணாநிதி போக்குவரத்து துறையாக இருந்ததை இப்படி தன்னுடைய கட்சிக்காரங்களை உள்ள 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 சேர்க்கணுன்ற ஒரே நோக்கத்தில் அந்த கழகங்களை கன்வெர்ட் பண்ணார். கழகங்களுக்கு ஒரு விதிமுறை, அரசு ஊழியர்களுக்கு ஒரு விதிமுறை. அரசு ஊழியர்கள் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதி யூபிஎஸ்சி எழுதி அவங்க பணிக்கு வர்றதுனால இந்த பிரச்சனை அவங்களுக்கு கிடையாது. ஆனால் இந்த class four driver, gardener, peon அது கூட இப்போ லஞ்சம் வாங்கி செக்ரட்டரியேட்டில் பக்கம் பண்ணுறாங்க. அது அவங்களுடைய லிமிட்டேஷன் சொல்லுவாங்க, அதிகாரிகளுடைய லிமிட்டேஷன். எப்படி இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் டிஐஜி வீட்டில் நாலு பேர் வேலை பார்ப்பான், ஆடு ஆடேலின்னு சொல்லுவாங்க, யாடேலி ஆடேலி ஒரு எதுவும் ஆடுறானுங்க, ஆட்டம் ஆடுறானுங்க.
ஆர்டலி ஆர்டலி
இந்த மாதிரி ஊழலில் நேரடியாக இருக்கக்கூடிய அந்த துறையில் எஜுகேஷனோ அல்லது மற்ற நிர்வாக மருத்துவத்துறையோ அங்கெல்லாம் இந்த பிரச்சனை வராது. டிரான்ஸ்போர்ட்டில் மாத்திரம் வரும். காரணம் transport கார்பரேஷன் கழகமாக கன்வெர்ட் பண்ணியாச்சு அரசு துறையை இருந்து. அதுதான் இப்போ பிரச்சனையே.
இல்லை, இப்போ இந்த இந்த போக்குவரத்து துறையில் ஏற்பட்டிருக்கிற இந்த நிர்வாக குறைபாடுகளை, அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற இந்த நிர்வாக குறைபாடுகள், ஊழல்கள், இது தொடர்பாக அடுத்து வந்து திமுக ஆட்சியை ரிவ்யூ பண்ணுவாங்க இல்லையா, அது தொடர்பாக அப்போ அந்த ஊழல்கள் நடந்திருந்தால் ஏன் திமுக அரசின் சார்பாக வழக்கு எதுவும் தொடுக்கப்படவில்லை?
திமுக காரன் இதில் பங்கு பங்காளி அரசு, ஒன்றா புரிஞ்சுங்க. திமுகவில் இருந்து பிரிந்தது தான் அண்ணா திமுக. அண்ணா திமுகவிலிருந்து தான் மற்ற மற்ற துக்கடா காக்கா கட்சிகள் அத்தனை பேரும் இதில் உடந்தை. நீ போனா நான், நான் போனா நீ. அதனால் எந்த சூழ்நிலையிலையும் இந்த திமுக காரன் வேடிக்கை பார்ப்பான. அண்ணா திமுக இவ்வளோ ஊழல் நடக்குது, ஜெயலலிதா இவ்வளோ ஊழல் நடத்தா, எம்ஜிஆர் ஊழல் நடத்தான், ஏன் இவன் குரல் கொடுக்கல? இவன் எம்எல்ஏ தானே, எதிர்கட்சி தலைவர் தானே இந்த ஸ்டாலின். ஒரு நாள் கூட நீ ஊழல் பண்றேன்னு போகல, சொல்லலை, சட்டமன்றத்திலையும் சொல்லலை. கேஸ் போடணும், போடல. பாதிக்கப்பட்ட நபர் போடுறான். அந்த நபரை எப்படி பழி வாங்குறதுன்னு ஸ்டாலினுக்கும் தெரியும், அந்த கும்பலுக்கும் தெரியும்.
இந்த நூற்றி நான்கு மாதங்களை எட்டிவிட்டது அகவிலைப்படி வழங்குவது நிறுத்தப்பட்டு, இந்த கோரிக்கைகள்லாம் முன்வைத்து இருபத்தி நான்கு மணி நேரம் உண்ணாவிரத போராட்டத்தை சிஐடியு சார்பாக உண்ணாவிரதத்தில் இருந்திருக்காங்க. இந்த இருபத்தி நான்கு மணி நேர உண்ணாவிரத போராட்டத்தினால் ஏதாவது மாற்றங்கள், நன்மைகள் விளைந்திருக்கிறதா?
ஒரு மாற்றமும் இதுவரை நடைபெற நடைபெறவில்லை. நான் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு ஐயா ஊடகக்காரர்களுக்கு சொல்றது ஒரே வார்த்தை, சம்பளத்துல சந்தா பிடிக்கிறத நாளைக்கு நிறுத்திட்டோம். நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் உடனே வந்துடும்.
இல்லை, போக்குவரத்து கழகங்களை பாதுகாப்பதற்கு நம்ம வேலை நிறுத்தத்தை நோக்கி செல்ல வேண்டும் அப்படின்னு ஆறுமுக நயினார் ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறாரு. திரும்ப திரும்ப
அவன் முட்டாள். ஆறுமுக நாயனார் வந்து அடிமடையன். அவன் வந்து தொழிற்சங்க தலைவருக்கே லாய்க்கு இல்லாதவன். எந்த ஒரு விஷயமும் ஒரு துறையில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அதை கேட்டில் நின்று கம்யூனிஸ்ட்கார மாதிரி
இல்ல, அறுபத்தி நான்கு சங்கங்கள் இருந்தாலும் கூட சிஐடி தானே இன்னைக்கு தொழிலாளர்களுக்கான பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிறது, போராடுகிறது.
இல்லை இல்லை அவனுங்க அதே பழக்கமாக வச்சிருக்கானுங்க. அவனு சீனாவின் கைக்கூலின்னு ஏற்கனவே சொல்லிக்கிறேன். சிஐடிங்கிறது வந்து உலகில் எந்த மூலையிலையும் சுதந்திர நாட்டில் எடுபட எடுபடாது. இன்னைக்கு இந்தியாவில் இவ்வளோ குழப்பத்துக்கு காரணம் கம்யூனிஸ்ட்கார பசங்க தான். அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா குழப்பம் விளைவிச்சாதான் நீங்கள் ஆட்சி பண்ண முடியும். குழப்பம் விளைவிக்கலாம் ஆட்சி நேர்மையாக பண்ண மக்களை ஏமாற்ற முடியாது. மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு குழப்பவாதி வேணும். அது கம்யூனிஸ்ட்காரனால் தான் முடியும். உரிமைக்கு போராடுறேன், நேர்மைக்கு போராடுறேன், வந்து கடையெடுப்பு நடத்தக்கூடாது, வேலை இழப்பு வரக்கூடாதுன்னு விவசாய வேலைகளே கெடுத்தான் ஐயா. இன்னைக்கு ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு காலையில் நாலரை மணிக்கு போவாங்க, நடவு நடவோ வரப்பு எதுக்கோ. இப்போ சாதாரண கட்டணம் கட்டுற தொழிலாளியே பத்து மணிக்கு வரான். ஏன்னா அவனுக்கு எல்லாமே கம்ப்யூட்டர் மயமாக நினைக்கிறான். இது நம்ம க ஃபிசிக்கலாக வேலை பார்க்கணுமே அந்த எண்ணமே இல்லை. அந்த அளவுக்கு இந்த கம்யூனிஸ்ட்கார பசங்க இந்த இந்திய நாட்டை குட்டிச்சோறு ஆக்கிட்டானுங்க. அது ஆரம்ப காலத்துலேருந்து காங்கிரஸ் காலங்காலத்திலேருந்து இருக்குது. இப்போ மோடி வந்த பிறகு கொஞ்சம் ஒட்ட வாழை நறுக்கியிருக்காரு. எப்படி நறுக்கியிருக்காருன்னா, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே ஆதார் கார்டு. இந்த ரேஷன் கார்டு நீங்கள் பீகாரில் போய் வாங்கலாம், பீகாரில் ரேஷன் கார்டு தமிழ்நாட்டில் வாங்கலாம். இது மாதிரி ஒரு புரட்சியை பண்ணியிருக்காரு. ஆனாலும் அவர் ஏன் தோற்கப்பட வேண்டும்னு நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன். மோடி வந்து ஜெயிக்கக்கூடாது, ஜெயிக்க மாட்டார். அவருடைய கொள்கை கார்பரேட்டுக்கு தான் வருது, வாக்களிக்க மக்களுக்கு அல்ல. அதனால அவர் என்ன தகுடுதத்தம் பண்ணி ஜெயிச்சு வந்தாலும் அவர் தோல்வி தான் கவ்வாறு. காங்கிரஸ் தான் கண்டிப்பாக இந்த பழைய நடைமுறைகளை சீர்படுத்தும்.
போக்குவரத்து பேருந்தினுடைய அந்த மேற்கூரை வந்து காத்துல பறந்த ஒரு இதை பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ காட்சிகள்லாம். போக்குவரத்து துறையில அந்த பராமரிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் நடைபெறுகிறதா இல்லையா? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தொழிற்சங்கங்களே என்ன குறிப்பிட்றாங்களா, ஐம்பது சதவீதம் பேருந்துகள் காலாவதியாகிவிட்டது, பயன்படுத்துவதற்கே தகுதியில்லாத நிலவில் இருக்குன்னு தொழிற்சங்கங்களே குறிப்பிடுறாங்க.
ஐயா, நீங்கள்
சிஐடியு, தொமுச உட்பட எல்லாரும் அவங்களே வெளிப்படையாக குறிப்பிடுகிறார்கள். அப்ப எத்தனை பேருந்து தான் இயங்குகிறது, எப்படி தான் சாத்தியப்படுது?
இந்த கேள்விக்கு சிஐடியு நேரடியாக நீதிமன்றத்தை நாடணுமே தவிர கேட்டில் நின்று குரல் கொடுக்கறது, போக்குவரத்து ரோட்டில் நின்று சாலை மறியல் பண்ணுறது மக்களை ஏமாற்றும் ஒரு செயல் இது. தயவுசெய்து நீங்களே சொல்லுங்க. ஊட
இல்லை, இந்த இதன் மூலமா அவங்க மக்களுக்கு தானே விஷயத்தை கொண்டு வராங்க வெளியில.
மக்களுக்கு விஷயம் கொண்டு வர்றதுக்கு அவசியம் இல்லை. நீதிமன்றம் சொல்றதை மக்கள் படிக்கிறாங்க. நீதிமன்றம் தான் இறுதி தீர்ப்பு. ஐயா, உலகத்துல ரெண்டு பேரை நம்ம கடவுள்னு சொல்றோம். ஒன்று கோயில் இருக்கிற தெய்வத்தை கடவுள் my Lord அப்படின்னு சொல்றோம், காடுன்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தபடியா நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதியை நம்ம காடுன்னு சொல்றோம், மை லார்டுன்னு சொல்றோம். வேற யாராவது சொல்லுவோம் நடுவில்?
மாண்புமிகு மந்திரின்றான். அவனுக்கு ஏது மாண்பும் கிடையாது, மந்திரியும் கிடையாது, கந்திரி அவன். அவன் பண்ணுறது அட்டூழியம். அதனால தான் வந்து நீதிமன்றத்துக்கு போன்னு சொல்கிறேன்.
தமிழகத்தில் வந்து மீண்டும் மினி பேருந்துகள் இயக்கம் கொண்டு வரப்பட இருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள் குறிப்பிடுறாங்க. அதே நேரத்தில் அது தனியாருக்கு தரை வார்ப்பதற்கான முயற்சிகளில் மு க ஸ்டாலின் அவருடைய அரசு செயல்படுகிறது, அதை வந்து அரசை ஏற்று நடத்தணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வைக்கப்படுகிறது. இந்த மினி பேருந்துகள் மக்களுக்காக கொண்டு வரப்படும் அப்படின்ற பொழுது ஏன் அரசை செயல்படுத்தாமல் அது தனியாருக்கு கொடுக்குறாங்க?
இல்லை, இது ஒரு வதந்தி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் transport இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக நான் வேலை பார்த்து ஒரு அதிகாரி வேலை பார்த்துருந்தேன். ஆனால் இதே வதந்தி முப்பது வருஷமாகவே நடந்துகிட்ருக்கு. ஒரு பொதுத்துறை என்றாலே பொதுமக்களுக்காக சேவை பண்ணுறதுக்காக வரக்கூடியது அரசாங்கத்தினுடைய ஒரு கடமையில் ஒன்று. அதனால் இதெல்லாம் தனியார் துறைக்கு போனால் இவர் ஃப்ரீ பஸ் எப்படி கொடுப்பாரு? தனியார் துறையை ஒத்துக்க மாட்டானே.
இல்லை, அந்த பெண்களுக்கு நடைமுறைப்படுத்தப்பட்ட பஸ்கள் தான் குரோம்பேட்டையில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு பஸ்ஸுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது அப்படின்னு வீடியோ காட்சிகள்லாம் பார்த்தோம் இல்லையா?
பெண்களுக்கு அது காலாவதியான பஸ்ஸு, நீங்கள் சொன்னது போல் அதனுடைய அதனுடைய பீரியடு, ப்ரொடக்ஷன் பீரியடு முடிஞ்சு போச்சு. அது ஸ்கர ஸ்கிராப்புக்கு போக வேண்டியது.
இல்லை, அப்போ அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்களா?
பண்ணுறாங்க, அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறாங்க, பண்ணாமல் இல்லை. அட்டே ஸ்டெச்சு பண்ணலே தவிர கண்டிப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறாங்க. லாஸ்ட் டைம் ஒரு அறநூறு பஸ்ஸுக்கு பண்ணுறாங்க, இப்போ ஒரு ஆயிரம் பஸ்ஸு பண்ணுறாங்க. ஒரே டைமில் பண்ணால் மக்களுக்கு அரசு மேலே ஒரு வாக்கு வங்கி குறைஞ்சிரும். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும்னா இப்போ இன்றைக்கி ஒரு ஸ்கீம் போகிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆண்களும் பேருந்தில் போகலான்னும் போது அந்த பத்து டோக்கன் கொடுப்பாங்க. அது எதை வச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்காக ஸ்டாலின் போடுற திட்டம் இது. இப்போ எதுவுமே அவர் புதுசு புதுசாக எதுவும் கொண்டு கொண்டு வர மாட்டார். ஏன்னா இந்த இவருடைய நாற்பது நாற்பது ஜெயிச்சதனுடைய விளைவு இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராயம் அவரை தலைகீழ குப்புற படுக்க வச்சிருது. கண்டிப்பாக மனித உரிமை கழகமும் உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் இந்த கள்ளச்சாராயத்தை ஏன் தடுக்கலை? அந்த கலெக்டர் தவறாக சொல்கிறான், எஸ்பி தவறாக சொல்கிறான், எல்லாருக்கும் தெரிஞ்சே செய்யுது. இதுக்கு நீங்கள் என்னதான் என்ன நீங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே டெய்லி இருந்தாலும் பதில் ஒன்று தான். என்ன பதில்னா, சரியான மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறதுல இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தவறுகிறது, இன்னைக்கும் செய்யலை. இதை தான் உச்ச நீதிமன்ற நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுத்து வருகிறார். இப்போ உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் விழிப்புணர்வோடு இருக்காங்க. கொஞ்சம் காலதாமதம் ஆகுதே தவிர மற்றபடி நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த விஷ சாராயத்தையும் கேட்டிருக்காங்க, அறிக்கை கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக நடவடிக்கை உண்டு.
இந்த அகவிலைப்படி தொடர்பாக நீங்கள் ஒரு வழக்கு தொடர்ந்துருக்கீங்க, அந்த கேஸ் என்ன நிலவரத்தில் இருக்குது, என்ன மாதிரியான?
அதாவது ஏற்கனவே சண்முக சுந்தரன் ஒரு அட்வொகேட் ஜெனரல் இருந்தார். அவர் கொஞ்ச நாள் காலம் தாழ்த்திக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அவரே ரிசைன் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் பி எஸ் ராமன் ஒரு கபோதி அட்வொகேட் ஜெனரல், அவன் காலம் காலங்க கா அப்பப்போ கேஸை தள்ளி போட்டுக்கிட்டே கேட்பான். ஜட்ஜிலும் ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளோ நாள் தான் காலம் கடத்துவீங்க, ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கணுன்ற எண்ணம் ஜட்ஜுக்கே இல்லை. நம்ம என்ன பண்ணுறது? நீதிபதிக்கு அந்த உணர்வு வேணும். இந்த அட்வொகேட் ஜெனரல் டிஏ கொடுக்கறதுக்கு ஃபைனான்ஸ் இல்லை, காலதாமதம் ஒன்றுன்னு கேட்குறான். ஏன் ஜட்ஜுக்கு தெரியாதா இவன் கேட்குறதுக்கு காலதாமதம்? ஒரு கேஸு பதினஞ்சு வருஷமாக நடக்கும், டிஏ கொடுக்கறதுக்கு ஒன்பது வருஷமாக நடக்குது, ஒரு சாதாரண விஷயம். அதை கொடுக்கறத விட்டுட்டு இந்த ஸ்கீம் ஆரம்பிக்கிறேன் அந்த ஸ்கீம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இதே முதல்வர் சட்டமன்றத்தில் இன்ன வரைக்கும் நிதி ஒதுக்கலை. ஐயா, ஒரு துறையில் ஒரு பிரச்சனை வருதுன்னா, பணம் பற்றாக்குறை வருதுன்னா, நீ நிதி பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கு. போக்குவரத்து கழகங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒவ்வொரு வருஷம் ஒதுக்கு, நஷ்டத்தை ஈடுகட்டு. ஏன் அதை பண்ண மாட்டேங்கிற? தப்பு அங்கே தான் நடக்குது. தொழிலாளியும் சரியில்லை, நிர்வாகமும் சரியில்லை. எப்படி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல ஒரு ஆப்ரேஷன் நடக்கும்? நடக்கவே நடக்காது.
சார், சென்னையில் வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் உருவாக்கப்பட்டது போன்று திருச்சியில் வந்து ஒரு பேருந்து நிலையம் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு செய்திகள் சொல்கிறது. இப்போ திருச்சியில் வந்து ஒரு புதிய பேருந்து நிலையம் உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா, அல்லது இதனுடைய பின்புலன் என்னவாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த திமுக அரசாங்கமும் அண்ணா திமுக அரசாங்கமும் போக்குவரத்து துறை மேலே ஒரு பெரிய கண்ணு ஏன் வச்சுருக்காங்கன்னா, அது அந்த துறை ஒண்டி தான் ஒரு ஊர் டு ஒரு ஊர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறது. இப்போ கோயம்பேடில் பண்ணானுங்க, அங்கே யார் உங்களுக்கே தெரியும், மொத்த வியாபாரிகளும் மந்திரிக்கு வேண்டப்பட்ட வியாபாரிகள் பூரா கடை அலாட்மெண்ட் ஆச்சு. அந்த கோயம்பேடு சுத்தமாக வெறும் குப்பை மேடாச்சு. அஞ்சு வழியில் ஊருக்குள் வந்து வெள்ளைக்காரங்காலத்துலேருந்து சென்னைக்குள்ளே வராங்கன்னா அஞ்சு வழியில் வந்தாங்க. Poonamallee, E C R route, Mount Road, N H, G S road, Ennore, இப்படி அஞ்சு வழியில் வந்த மக்களை கொண்டு வந்து கோயம்பேடில் போட்டு ஒரே வழியில் திரும்பி கொண்டு போகும்போது என்ன அர்த்தம்? அப்போ பிஸ்னஸ் மோட்டிவேஷன். அந்த அத்தனை பேசஞ்சரும் அங்கே டீ குடிச்சே ஆகணும், சாப்பிட்டே ஆகணும், தூங்கியே ஆகணும். அந்த கடைக்காரன் விற்கிற பொருளுடைய அந்த சால்னா கடையில் விற்கக்கூடிய அந்த பேப்பரு, கப்பு எல்லாத்தையுமே ரோட்லேயே போடுறான். அதை அள்ளுறதுக்கு ஒரு எம்எம்டிஏ. இது போல் ஊழலை பெருக்கிறதுக்கு தான் இப்போ கிளாம்பா கிளாம்பாக்கம் அந்த மாதிரி கோயம்பேடு மாதிரி பண்ணக்கூடாது. கிளாம்பாக்கத்தில் என்ன பண்ணணும்? பேசஞ்சர் உள்ளே வரானா, லக்கேஜ் வரானா, ஏர்போர்ட்டில் செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணி உள்ளே அனுப்பணும். பேசஞ்சரை தவிர வேறு யாரும் அவுட் சைடர் உள்ளே போகக்கூடாது. இங்கே கட்ரைட் பண்ணணும்.
இல்லை சார், இருக்கிற மக்கள் தொகையில் அந்த இவ்வளோ நெருக்கத்தில் இதெல்லாம் சாத்தியப்படுமா?
சாத்தியம் சார்.
ஏன் ஏர்போர்ட்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் தான் விமான சேவைகளை பயன்படுத்துகிறாங்க. போக்குவரத்து அப்படின்றது கிட்டத்தட்ட எண்பது சதவீத மக்களினுடைய ஒரு போக்குவரத்திற்கான சாதனம் அது. அப்போ அங்கே வந்து எல்லாரையும் வந்து மானிட்டரிங் பண்ணணும், நீங்கள் இது பண்ணணும்.
திருப்பதியில் திருப்பதியில் இப்போ பஸ்ஸை பூரா நிறுத்தி இறக்கி அங்கே பண்ணலீங்களா? திருப்பதிக்கு போகாத கும்பலாக இந்த கிளாம்பாக்கத்துலேயும் கோயம்பேடுலேயும் இந்த திருச்சியில் வர பஸ் ஸ்டாண்ட்லேயும் வர போகிறாங்க. ஐயா, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நல்ல நிர்வாகம் பண்ணணும்னா ஆதார் கார்டு வச்சுருக்கணும். ஆதார் கார்டில் செல் நம்பரை நீங்கள் வந்து ரெக்கா ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறீங்க.
பேன் பேன் கார்டு ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறீங்க. இவ்வளோ இருந்தும் ஒரு பஸ்ஸு உள்ளே போகுதுன்னா பேசஞ்சர் நல்லவனா கெட்டவனா, தீவிரவாதியா இல்லையா, இவன் பயணிக்க தான் போகிறானா, இல்லை தூங்க போகிறானா, இல்லை ஏசியை அனுபவிச்சு ஜம்முன்னு இருக்க போகிறானா அப்படின்னு செக் பண்ணி அதை முறைப்படுத்தினா அந்த கிளாம்பாக்கத்தினுடைய ஆப்ரேஷன் சக்ஸஸ். ரெண்டாவது, இவங்க வியாபாரிகளை உள்ள டீ கடையோ ஹோட்டல் கடையோ வைக்கவே விடக்கூடாது. ஏன்னா வந்த உடனே பஸ் ஏறி போகிறாங்க ஐயா, நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் அங்கே நிற்கிறதே பேசஞ்சரு மேக் மேக்ஸிமம் பதினஞ்சு நிமிஷம். அவனுக்கு எதுக்கு அங்கே டீ ஹோட்டலு? நீ வெளியே வச்சுக்கோ, அதுக்குன்னு ஒரு காம்பவுண்டு வை. இப்போ கிளாம்பாக்கத்தில் தனியாக ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று கட்டி அங்கே விட்டுரு, அதுலேருந்து ஒரு கேட்டு வச்சு அதில் போய் சாப்பிட்டு இங்கே உள்ளே வந்து பஸ் ஏறட்டும். நீ அந்த பஸ்ஸு நிற்கிற இடத்துலையே ஒரு ஹோட்டல், ஒரு டீ கடை, ஒரு சால்னா கடை, அப்புறம் சப்பி கடை, அப்புறம் சாராய கடை. என்னங்க இது? இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையா? இதுக்கு பேர் ப்ரிவென்ஷன் is better than க்யூரா? தவறுங்க. நிர்வாகத்திலாம் ஓடிடு, ஒரு டிவிஎஸ் கம்பெனிக்காரங்கிட்ட கூட சம்பாதிக்கிறதுக்காக அது ஏலம் விட்டு அவன் அவனுக்கு சொந்தக்காரன் மொத்த கடையும் ஏலம் எடுப்பான். அதில் சம்பாதிக்கிறதுக்கு கொள்ளை அடிக்கிறது தான் பஸ் ஸ்டாண்டே கட்டுறதை தவிர பயணிகள் நிம்மதியாக பயணிக்கிறத கூடவே கூடாது. பல பிரச்சனைகளோடு அவன் பயணிக்கணும், திரும்ப வந்து இறங்கணும். இதை சில இதை நடைமுறைப்படுத்தலாம். நானே ஒரு பொதுநல வழக்கு போட்டு அந்த திருச்சி பஸ் ஸ்டாண்டுலேயும் இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேயும் இந்தந்த விதிமுறைகளை பின்பற்றணும்னு சொல்லி நான் பொதுநல வழக்கு பண்ணிட போகிறேன். இவங்க திருந்துறாங்களான்னு பார்ப்பேன். திருந்தலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க எடுப்பேன்.
மிக்க நன்றி சார். பல்வேறு விஷயங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள்.
நன்றிங்க,
உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.
நன்றிங்க, நன்றி.
விடைபெறுகிறோம் சார். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.